அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடையை அளிக்க அனுமதிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒசூர் சட்டமன்ற தொகுதி ஒசூர் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட வார்டு எண் ஐந்து ஆனந்த நகரில் தற்போது மூன்று ஆழ்குழாய் கிணறுகளிலிருந்து ஒரு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டி மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. தற்போது ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு கோடி மதிப்பீட்டில் ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை ஜைகா நிதியுதவியுடன் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட கூட்டு குடிநீர் திட்டத்தில் ஒசூர் மாநகராட்சி ஆனந்த நகரில் ரெண்டு புள்ளி ரெண்டு சைபர் லட்சம் கொள்ளளவு கொண்ட புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து குடிநீர் வழங்க விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஒய் பிரகாஷ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய ஓசூர் சட்டமன்ற தொகுதி ஓசூர் மாநகராட்சியில் வார்டு எண் நாலு அஞ்சு ஆறு ஆகிய பகுதிகளில் பகுதிகள் மேடையான பகுதிகளாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அங்கே குடிநீர் செல்வதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அங்கே நான் வார்டு நாலு அஞ்சு ஆறு பகுதிகளில் ஆனந்த் நகர், பாலாஜி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மேல்நிலை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஏற்படுத்தி தந்தால் அந்த குடிநீர் வழங்குவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அங்கே மாநகராட்சிக்கு சொந்தமான இடமும் உள்ளது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நீர் மேல்நிலை தொட்டி செய்து தருவாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோதுதான் ஜப்பான் பன்னாட்டு நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் முதல் திட்டத்தை நம்முடைய தளபதி அவர்கள் துவங்கி வைத்து தலைவர் கலைஞர் அவர்கள் இதை துவக்கி வைத்தார்கள். அப்படி வருகிற போது தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் ரெண்டு மாவட்டங்களுக்கும் தேவையான குடிநீர் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் நூற்றி இருபது எம்எல்டி என்ற அளவிலே தான் அந்த குடிநீர் வழங்கப்பட்டு வந்தது. அந்த குடிநீர் திட்டத்தினுடைய மதிப்பு எப்படி என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நூற்றி முப்பது எம்எல்டி தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த திட்டம். ஆனால் இப்போதே அந்த ரெண்டாயிரம் நூற்றி முப்பது எம்எல்டிக்கு மேலாக கொடுத்தும் கூட பல கிராமங்களுக்கு குடிநீர் ப பற்றாக்குறையாக இருக்கிற காரணத்தால் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கிருஷ்ணகிரி தருமபுரி சென்றிருந்த போது அங்கே இருக்கிற பொதுமக்களுடைய கோரிக்கை ஏற்று மீண்டும் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் இரண்டாவது திட்டத்தை கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி ரூபாய் செலவிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். விரிவான திட்ட அறிக்கையெல்லாம் தயாரிக்கப்பட்டு விட்டது. நிதிக்காக ஜைகா நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்த போது ஜூன் மாதம் அந்த நிதியை தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த ஜூன் மாத நிதி வந்தவுடன் உடனடியாக அந்த திட்டம் துவக்கப்படுவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்கிறது. இப்போது வருகிற இந்த குடிநீர் திட்டம் என்பது ஒகேனக்கலிருந்து சோர்ஸ், அந்த இடத்திலிருந்து தண்ணீர் எடுக்கிற இடத்திலிருந்து ஒசூர் செல்கிற போது கிட்டத்தட்ட அறுபது அடி மேல உயரமான பகுதி என்ற காரணத்தால் பல இடங்களிலே புதிய நீர்த்தேக்க தொட்டி அமைக்கப்பட்டு பம்பிங் ஸ்டேஷன் அமைக்கப்பட்டு தண்ணீர் சரியாக செல்கிற வகையிலே திட்டமிடப்பட்டுள்ளது. எனவே மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்வதை ஒசூர் நகரம் முழுவதும் இப்போது ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கின்படி ஒசூர் மாநகராட்சியினுடைய மக்கள் தொகை ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு, தற்போது மக்கள் தொகை மூணு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபது. ஒசூர் மாநகராட்சியிலே நாற்பத்தஞ்சு வார்டுகள் உள்ளன. நாலு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இப்போது தரப்பட்டிருக்கிற குடிநீரின் அளவு அங்கு ஆழ்குழாய் கிணறு அமைக்கப்பட்டு பதிமூணு மில்லியன் லிட்டர் எடுக்கப்பட்டு வருகிறது. மாணவருடைய ஒரு நாள் தேவை என்பது முப்பத்தஞ்சு எம்எல்டி தேவை.
திமுக பத்து திமுக.
அதற்காக தான் புதிய திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே விரைவில் அந்த திட்டம் துவங்கப்பட்டு முழுமையாக ஒசூர் நம் மாநகராட்சி முழுவதுமாக குடிநீர் தங்குதடையின்றி வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஒய் பிரகாஷ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, மேலும் வார்டு நம்பர் ஓசூர் மாநகராட்சியில் இப்போ வார்டு நம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய வார்டுகளிலும் சேம் இதே போல பிரச்சனை இருக்கிறது. அங்கு ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி தேவைப்படுகிறது. ஓசூர் மாநகராட்சி பொறுத்தவரையில் ஓசூர் மாநகராட்சி புதிதாக தரம் உயர்த்தப்பட்டது. ஆனால் அந்த மாநகராட்சியில் நாலு மண்டலமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாலு மண்டலத்துக்கும் இன்னும் மண்டல அலுவலகம் இல்லாத காரணத்தினால் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நாலு மண்டலும் மண்டல அலுவலகங்கள் கட்டித்தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, ஏனென்று சொன்னால் பொதுமக்கள் ஏதாவது கோரிக்கைகள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் மாநகராட்சிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே அந்தந்த பகுதியில் ஒரு மண்டல அலுவலகம் கட்டினால் கண்டிப்பாக பொதுமக்கள் அந்த பகுதியில் அவங்களோட பிரச்சனை தீர்த்து கொள்வதற்கு எதுவாக இருக்கும் என்பதை தெரிவித்து, ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நாலு மண்டலத்துக்கு நாலு மண்டல அலுவலகங்கள் கட்டி தருவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு நம்ம தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு ஒசூர் மாநகராட்சி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவிலே பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள். இப்போது கடந்த வாரம் கூட ஐநூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவிலே பாதாள சாக்கடை திட்டம் அங்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், நாலு மண்டல அலுவலகங்கள் மட்டுமல்ல, உங்களுக்கு புதிய பேருந்து நிலையம் ஒன்றையும் நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். அந்த புதிய பேருந்து நிலையம் மட்டுமல்ல, மார்க்கெட் அங்கு வழங்கப்பட்டிருக்கிறது, சாலைகள் செப்பனிடப்பட்டிருக்கிறது. எனவே ஒசூரை தன்னிறைவு பெற்ற மாநகராட்சியாக உருவாக்குவதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள். நீங்கள் இந்த மாதிரி நாலு மண்டல அலுவலகம் மட்டுமல்ல, தொடர்ந்து ஒசூரினுடைய தேவையை அறிந்து நிச்சயமாக இந்த அரசு நல்ல முன்னேற்றங்களை முன்னேற்பாடுகளை செய்து தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, கிருஷ்ணகிரி என்று எடுத்துக்கொண்டால் நம்முடைய முதலமைச்சர் வந்த பிறகு கிருஷ்ணகிரியிலே கூட்டு குடிநீர் திட்டம் புதிய திட்டங்களாக இருபத்தோரு திட்டங்கள் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதில் எண்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு எம்எல்டி தண்ணீர் வழங்கப்பட வேண்டும். இன்று ஆறு குடிநீர் திட்டங்கள் புதிதாக தடுக்க தொடங்கப்பட்டு நூற்றி பதினேழு கோடி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் செலவிலே புதிய கூட்டு குடிநீர் திட்டம் ஆறு புள்ளி அஞ்சு ஏழு எம்எல்டி தருகிற வகையிலே திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி ஒன்றியத்தைச் சேர்ந்த எண்ணெய்கொள்ளு மற்றும் நூற்றி இருபத்தி ரெண்டு ஊரக குடியிருப்புக்கான கூட்டு குடிநீர் திட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பேரூராட்சி மற்றும் ஊத்தங்கரை ஊராட்சி ஒன்றியத்தைச் சேர்ந்த ஐம்பது ஊரக குடியிருப்புக்கான கூட்டு குடிநீர் திட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் ஒன்றியத்தைச் சேர்ந்த நாகுண்டப்பள்ளி மற்றும் இருபத்தி ஏழு ஊரக குடியிருப்புக்கான கூட்டு கூட்டு குடிநீர் திட்டம், அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டம் கலமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தைச் சேர்ந்த ராயக்கோட்டை மற்றும் இருபத்தெட்டு ஊராட்சிகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி ஒன்றியத்தைச் சேர்ந்த வேலக வேகலக்கல்லி முப்பத்தொன்பது குடியிருப்புக்கான கூட்டு குடிநீர் திட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் பருகூர் ஊராட்சி ஒன்றியத்தைச் சேர்ந்த சிகரலப்பள்ளி நூத்தி நாற்பத்தி மூணு குடியிருப்பான கூட்டு குடிநீர் திட்டம் அனைத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மூன்றாண்டு காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். அந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது, தண்ணீரும் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதுவும் பற்றாக்குறை என்ற காரணத்தால் தான் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் இரண்டாவது திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்தார்.
மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு அலுவல் ஆய்வு குழுவில் பேசும்போது பிரதான எதிர்க்கட்சியினுடைய விப் அவங்க நம்ம வேலுமணி அண்ணன் உட்பட எல்லாருமே கேள்வி நேரத்தை பத்தரை மணிக்குள்ள முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சில அதிமுக்கியமான துணை கேள்விகள் கேட்பதற்கு என்னிடம் அனுமதி கேட்டிருக்கின்றார்கள். அவ அறையில் வந்து கூட கேட்கின்றார்கள். இங்கே கை வைத்தும் போது ஒவ்வொருத்தரிடமும் பல கேள்விகள் கேட்கப்படுகிறது. அதுக்காக நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், கேள்வி அவ்வாறு துணை கேள்வி கேட்க வருகின்றவர்கள் தயவு செய்து சுருக்கமாக ஒரு வரியில் அந்த கேள்வி இருக்க வேண்டும். அந்த கேள்வியை உள்வாங்கி மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் ஓரிரு வரிகளில் அதற்கு விளக்கத்தை அளிக்க வேண்டும். விரிவான விளக்கங்கள் யார் கேள்வி கேட்டார்களோ அவர்களுக்கு விரிவான விளக்கங்கள் வழங்கப்படுவது கண்டிப்பாக அது அவசியம். ஆகவே மற்ற துணை கேள்விகளுக்கு கேள்வியை உள்வாங்கி ஓரிரு வரிகளில் அந்த பதிலும் அமைந்திருந்தால் கூட ஒரு சில பேர்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்குவதற்கு ஏதுவாக இருக்கு என்பதை கூறி மாண்புமிகு உறுப்பினர் செங்கோட்டையன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கிராம ஊராட்சிகள் பேராட்சியோடு இணைப்பது, கிராம ஊராட்சிகளை நகராட்சிகளோடு மாநகராட்சியோடு இணைக்கின்ற திட்டத்தின் மூலமாக கிராமங்களில் கிடைக்கின்ற பல்வேறு நலத்திட்டங்கள் அவர்களுக்கு கிடைக்காது போய்விடும் என்ற முறையில் கிராமங்களே ஒன்று திரண்டு இன்று அரசிற்கு மனுக்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதை பொறுத்தவரையிலும் இதை நிறுத்தி வைப்பதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொள்ள முதலமைச்சரோடு மாண்பு அமைச்சர் அவர்கள் கலந்து பேசி இதற்கு நல்ல தீர்வினை காண்பார்களா என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் மொத்தம் பனிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஊராட்சிகள் இருக்கிறது. அந்த பன்னிரெண்டாயிரத்துக்கு முன்னூற்றி சொச்சம் ஊராட்சிகளிலே இப்போது நகரத்தோடு மாநகராட்சியோடு இணைப்பது, நகராட்சியோடு இணைப்பது, பேரூராட்சியாக உருவாக்குவது என்பதை வெறும் முன்னூற்றி எழுபத்தி ஒரு பஞ்சாயத்துகள் மட்டும்தான் அதை நகராட்சியோடு இணைக்கப்பட்டிருக்கிறது, மாநகராட்சியோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. அது கூட நூற்றி இருபது நாள் உங்களுக்காக நேரம் தரப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது அதில் பிரச்சனை இருக்குமானால் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் நீங்கள் எடுத்து சொல்லி அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக எங்களுக்கு அனுப்பினால் எந்த ஊரை சேர்க்கலாம், எந்த ஊரை சேர்க்கக்கூடாது என்பதை முடிவெடுக்கலாம். அதற்கு இன்னும் நூற்றி இருபது நாள் டைம் இருக்கிறது. மாண்பு உறுப்பினர் அவர்கள் என்றும் கேட்டார்கள். நான் இதே பதிலை அவரிடம் சொன்னேன். இருந்தும் சபையிலே அதை அவர் கேட்டதற்காக நன்றி. எந்த இடத்திலும் எந்த பகுதியிலும் மாநகராட்சியோடு இணைப்பதற்கு அவர்கள் ஒன்றும் எந்த இடத்திலும் பிரச்சனை செய்வதில்லை. புதிதாக தொடங்கப்படுகிற போது பேரூராட்சியாக உருவாக்கப்படும் போது நூறு நாள் வேலை திட்டங்களை அங்கு இல்லாத போகும் என்ற நிலைதான் வருகிறது. இங்கே பல இடங்களிலே விவசாய நிலங்களே இல்லாமல் வெறும் கட்டிடங்களாக கட்டப்பட்டு விளைநிலங்கள் இல்லாத இடங்களை தான் இந்த நகராட்சியோடு இணைக்கிற பகுதி. அதுவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அது ஒரு கமிட்டி நியமிக்கப்பட்டு அந்த கமிட்டியின் மூலம் ஆராயப்பட்டு மிக ஒரு ரெண்டு மூன்று மாத காலம் பல கூட்டங்கள் நடத்தி ஆராயப்பட்டு முன்னூத்தி எழுபத்தி ஒரு பஞ்சாயத்து மட்டும்தான் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் உங்களுக்கு விருப்பமில்லை என்று சொன்னால் ஆட்சித்தலைவரிடம் நீங்கள் மனு தாருங்கள். மீண்டும் அதை பரிசீலிக்கப்பட்டு மாண்பு முதலமைச்சரோடு கலந்து பேசி தக்க முடிவெடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதி அடங்கிய திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை நம்முடைய முதல்வர் அவர்கள் ஐயாயிரம் கோடி ரூபாயிலே அறிவித்தார்கள். ஆனால் அதிலே பல மாவட்டங்கள் சேர்க்கக்கூடிய நிலை இருக்கிறதால் காலதாமதமாகிறது. ஆகவே அந்த திட்டத்தை திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு உடனடியாக செய்து தர அமைச்சர் ஆவண செய்வாரா? இந்த குடிநீர் தேக்க தொட்டிகள் எல்லாம் முன்பு குடிநீர் வாடிகள் வாரியத்திலே கட்டும் பொழுது அது இடிந்தால் அந்த கான்ட்ராக்டருக்கு சிறை தண்டனை என்ற வகையெல்லாம் இருந்ததனால் சிறப்பாக அந்த குடிநீர் தேக்க தொட்டிகள் கட்டப்பட்டன. ஆனால் இன்றைக்கு பேரூராட்சிகளில் எல்லாம் கட்டப்படுகின்ற அந்த அதற்கு அதே சட்டம் பொருந்துமா? அந்த நடவடிக்கைகளை அவர்கள் மீது எடுப்பீர்களா? சிறப்பாக அந்த குடிநீர் தேக்க தொட்டிகள் கட்டப்படுமா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு முதல்வர் முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற இரண்டாவது ஆண்டு காலம் நம்முடைய கூட்டு குடிநீர் திட்டம் காவிரியை நீராதாரமாக கொண்டு திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பகுதி, கள்ளக்குறிச்சியில் இருக்கிற மாவட்டத்தில் ஒரு பகுதி, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற பகுதி ஆக அந்த கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்பதாயிரம் கோடி அளவிலே நம்முடைய முதலமைச்சர் அறிவித்தார்கள். அது இந்த ஜல்ஜீவன் திட்டத்தில் வருகிற போது ஒன்றிய அரசு அதற்கான நிதியை ஒதுக்க கொஞ்சம் காலதாமதம் ஆகியிருக்கிறது. தொடர்ந்து மாநில அரசு நிதியை தந்தாலும் ஒன்றிய அரசிலிருந்து மாண்பு முதல்வர் அவர்களை கேட்டு அந்த ஒன்றிய அரசு அமைச்சரை சந்தித்த போது இந்த ஜல்ஜீவன் திட்டம் இருபத்தி நாலாம் ஆண்டே முடிந்து விடுகிறது என்பதை மாற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்று கொண்டு வந்தார்கள். இப்போது இன்னும் ரெண்டு ஆண்டு காலம் நீட்டித்து ஜல்ஜீவன் திட்டத்தை நாங்கள் பணம் வழங்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே மாண்பு உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டது போக திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும், அது வேலூர் மாவட்டத்தில் ஒரு பகுதியும், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் நாலு மாவட்டங்கள் பயன்பெறத்தக்க வகையிலே அந்த திட்டத்தை எடுத்திருக்கிறோம். அது மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய நிதிக்காகவும் அதே நேரம் நிதி நபார்டு மூலமாக, ஜைகா மூலமாக இப்படி நிதியை தேடி அவர்கள் மூலமாக அதை நிறைவேற்றுவதற்காக காத்திருக்கிறோம். எல்லாம் விரிவான திட்ட அறிக்கையெல்லாம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. நிதிக்காக தாமதப்பட்டிருக்கிறது. விரைவிலே அதையும் செய்து மாண்பு முதலமைச்சர் அவர்களை வைத்து நாங்கள் அதை துவங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் முனுசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல்வேறு குடிநீர் திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நிலத்தடி நீர் புளோரைடு நிறைந்த பகுதியாக இருக்கின்ற காரணத்தினால் ஒகேனக்கல் குடிநீர் திட்டத்தை அங்கே அமல்படுத்தியிருக்கிறோம். இரண்டாவது திட்டத்தை இந்த அரசு கொண்டு வர இருக்கின்ற இந்த சூழலில் நிலத்தடி நீரை இழுக்காமல் அந்த மாவட்டத்திற்கு, குறிப்பாக தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி இரண்டு மாவட்டங்களுக்கும் குடிநீராக முழுவதுமாக பயன்படக்கூடிய வகையிலே ஒகேனக்கல்லிலிருந்து இன்னும் கூடுதலாக இப்ப நூத்தி முப்பது எம்எல்டி தண்ணீர் தேவைப்படுகிறது என்கிறீர்கள். அப்படி வருகின்ற பொழுது இருநூறு எம்எல்டி தண்ணீர் தேவைப்படும். முழுவதுமாக இரண்டு மாவட்டத்திற்கும் குடிக்கின்ற குடிநீர் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இருநூறு இருநூறு எம்எல்டி தண்ணீருக்கு மேல் தேவைப்படும். எனவே இந்த திட்டத்தில் கூடுதலாக நிதி ஒதுக்கி அனைவருக்கும் குடிநீர் ஒகேனக்கல் வருவதற்குரிய வாய்ப்பை அரசு உருவாக்கி கொடுக்குமா என்பதோடு மட்டுமல்லாமல் அடுத்த ஆண்டு துவக்கப்படும் என்று மாண்புமிகு அமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள்ளாக தேர்தல் வந்துவிடும். எனவே இந்த ஆண்டிலேயே துவக்குவதற்கு அரசு முன்வருமா, நடவடிக்கை எடுக்குமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி ஒன்றியத்தைச் சேர்ந்த எண்ணெய் கொள்ளு மற்றும் நூத்தி இருபத்தி ரெண்டு ஊரக குடியிருப்பான கூட்டு குடிநீர் திட்டம் திட்ட மதிப்பீடு முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். அதில் தினசரி ரெண்டு புள்ளி மூணு ஒன்று எம்எல்டி அந்த பகுதிகளுக்கு வழங்கப்படுகிறது. மாண்பு உறுப்பினர்கள் சொன்னது போல ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இங்கு சென்றபோது பொதுமக்கள் பல இடங்களிலே அண்ணன் மணி போன்றவர்கள் எல்லாம் எடுத்து சொன்னார்கள். அதனால்தான் ஆழ்குழாய் கிணறிலிருந்து எடுக்கக்கூடிய நீரை ஒரு தொட்டிக்கும் நேரடியாக குடிநீர் வருகிற தொட்டியை ஒரு தொட்டிக்கு மாற்றி அதுக்காக தொட்டிகளை கூடுதலாக கட்டி அதுக்கான பைப் லைன் எல்லாம் போடப்பட்டது. அது பைப் லைன்லாம் போடப்பட்ட போது கூட இன்னும் அது பற்றாக்குறை என்ற அளவிலே தான் இருக்கிறது. அதனால்தான் இருபது ஜெய்கா அந்த நிறுவனம், ஜெர்மன் நிறுவனம், இன்னும் ஒரு இந்த ஜூன் மாதம் தான் அதற்காக டைம் குறித்திருக்கிறார்கள். ஜூன் மாதம், இந்த ஆண்டு ஜூன் மாதமே அது பணம் பெறப்பட்டு உடனடியாக அது துவங்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினாயன் ஒன்று, மாண்புமிகு உறுப்பினர் திரு ஆமு முனிரத்னம், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.